Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் நல்லா வீடே மணக்க மணக்க அருமையான சுவையான தக்காளி குழம்பு, கோயம்புத்தூர் ஸ்பெஷல் தக்காளி குழம்பு எப்படி வைக்கலான்றதாங்க பார்க்க போகிறோம். இப்படி தக்காளி குழம்பு செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா இட்லி, தோசை, ஆப்பம், சாதம் இது எல்லாத்துக்குமே அருமையான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்குங்க. திரும்ப கேட்டு சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே அளவுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக வருங்க, நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த தக்காளி குழம்பு செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் சொல்லியிருக்க அளவு வந்து தாராளமாக நாலுலேருந்து அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு சொல்லியிருக்கேங்க. ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, வர கொத்தமல்லி, கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, நாலுலேருந்து அஞ்சு காஞ்ச மிளகாய், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி பருப்பெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துட்டு இந்த பொடியை வந்து நம்ம இந்த குழம்புல சேர்க்குறனால குழம்பு நல்லா திக்காக வரும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். இதில் நம்ம எக்ஸ்ட்ராவாக சாம்பார் பொடியோ எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, இதை மட்டும்தான் நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ இதெல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு, பருப்பெல்லாம் கலர் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வறுப்பட்டதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். இது நல்லா சூடு ஆறட்டும். இப்போது அதே எண்ணெயிலேயே ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டு போட்டுக்கலாங்க. கூடவே ரெண்டு பெரிய வெங்காயத்தை மீடியம் சைஸில் கட் பண்ணி போட்டுக்கலாம். பூண்டும் வெங்காயமும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. வதங்கினதும் அஞ்சுலேருந்து நாலுலேருந்து அஞ்சு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளியாக இருந்துச்சுன்னா ஒரு அஞ்சு தக்காளி போட்டுக்கோங்க. ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது கிராம் அளவுக்கு தக்காளி பழம் எடுத்திருக்கேன். இது கூடவே ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் இதை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஆப்பிள் தக்காளி எடுத்திருக்கேங்க. இதில் வந்து புளிப்பு வந்து கம்மியாக தான் இருக்கும், அதனால் எக்ஸ்ட்ராவாக நம்ம சின்ன துண்டு அளவுக்கு புளி சேர்த்துக்க போகிறோம். சப்போஸ் நீங்கள் நாட்டு தக்காளி பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா நீங்கள் புளி சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் எடுக்கிற தக்காளியை பொறுத்து நீங்கள் புளி சேர்த்துக்கிறதா வேணாமான்றது பார்த்துக்கோங்க. நான் வந்து ஆப்பிள் தக்காளி எடுத்திருக்கனால சின்ன துண்டளவுக்கு நான் வந்து புளி சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு ரெண்டு கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். புளியும் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். இதோடவே தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கினதும் இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் ஸ்டவ்வில் வச்சு கலந்து விட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
தேங்காய் துருவல் சேர்த்து ஒரு ஒரு தடவை மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ குழம்புக்கு தேவையான எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணிட்டோம். நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க இந்த பருப்பெல்லாம் நல்லா வந்து சூடு ஆறிடுச்சு. ஒரு மிக்சி ஜாரில் இது எல்லாத்தையும் மாற்றி இதை ஃபஸ்ட்டு நல்லா வந்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம காரத்துக்கு அஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கோம். அது இல்லாமல் மிளகும் சேர்த்துருக்கோங்க. நல்ல ஒரு காரம் இருக்கும். இதே ஓரளவுக்கு இது எல்லாமே கொர கொரப்பாக பொடியானதும் இதில் நம்ம வதக்கி வச்சுருக்க தக்காளி, வெங்காயம், பூண்டு, தேங்காய், புளி இது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் மாற்றியாச்சு. இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப கொல கொலப்பாக இல்லாமல் இப்படி அரைச்சிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம குழம்பு வச்சிடலாம். ஸ்டவ்வில் வானலி வச்சுக்கலாங்க. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் வந்து மெத நல்லா மிதக்கிற அளவுக்கு உங்களுக்கு எண்ணெய் வேணும்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் விட்டுக்கோங்க. நான் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ரெண்டு காஞ்ச மிளகாயை கிள்ளி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக நறுக்கி இதில் சேர்த்துடலாம். நம்ம ஏற்கனவே சேர்த்த வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் நம்ம அரைச்சிட்டோம் இல்லைங்களா? இந்த வெங்காயம் மட்டும்தான் இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கோம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதில் சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதெல்லாம் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி விட்டு அந்த தண்ணி அதில் சேர்த்துடலாம். ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. குழம்பு கொஞ்சம் திக்காக வேணுன்றவங்க அரை லிட்டர் அளவுக்கு விட்டுக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக இருக்கலான்னா இன்னும் ஒரு இரநூறு மில்லி அளவுக்கு தண்ணி எக்ஸ்ட்ரா விட்டுக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இது நல்லா கொதிச்சு வரணும். கிட்டத்தட்ட நல்லா ஒரு நான்வெஜ் டேஸ்ட்டில் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இந்த குழம்பு. காய்கறி இல்லைன்றப்ப இந்த மாதிரி வந்து தக்காளி குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது இட்லி கூட வச்சுலாம் சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இட்லி நல்லா சூடாக வச்சு அதுக்கு மேலே இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொதித்ததும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. நல்லா கொதித்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா பொடியாக நறுக்கின கொத்தமல்லியை சேர்த்து கலந்து விட்டுட்டு கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லத்தை சேர்த்து கலந்து விட்டுருங்க. அருமையான தக்காளி குழம்பு ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம வந்து மாற்றிடலாம். நான் ஒரு பவுலில் மாற்றிட்டேங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இன்றைக்கி நான் வந்து மதியானம் சாதத்துக்கு வச்சுருக்கேன் தக்காளி குழம்பு. இன்றைக்கி நீங்கள் தக்காளி குழம்பு வைக்கிறீங்க அப்படின்னா நாளைக்கு வரைக்குமே நல்லாயிருக்குங்க. வெல்லம் சேர்க்க பிடிக்காதவங்க வெல்லத்தை வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்திங்கன்னா அதோட டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும், அருமையாக இருக்கும். இப்போ சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் ராகாஸ் கிச்சனில் ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை